மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற இந்த தொடரிலே இன்று நமது வாழ்வுக்கு தேவையான ஒரு அழகான கருத்தை சொல்லுகிறார் ஜான் டிரைடன் என்பவர். அவர் இப்படி கூறுகிறார்: Peace of mind and courage in distress are more than armies to procure success. நண்பர்களே, வெற்றி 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 என்றுதான் இன்றைய உலகம் தனி மனித அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி, எங்கு பார்த்தாலும் இந்த வெற்றிக்கான மோகம். வாழ்விலே வெற்றி பெறுவதற்கு இதோ இங்கே ஜான் டிரைடன் இப்படி சொல்லுகிறார்: வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு பெரும் படைகளை விட மன அமைதியும் துயரத்தில் மன உறுதியும் மிக மிக அவசியம். நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே வெற்றியை பெறுவதற்கான ஆர்வம் இருக்கிறது, ஆசையும் இருக்கிறது. அதற்கான சில முயற்சிகளையும் கூட நாம் எடுக்கிறோம். ஆனால் அந்த வெற்றியை நமக்கு கிடைக்காதவாறு நம்மிடமிருந்து அந்த வெற்றியை தட்டி பறிப்பது என்ன என்று பார்த்தால், மன அமைதி இல்லாத சூழ்நிலையும் மன உறுதி இல்லாத நிலையும். ஜான் டிரைடன் என்பவர் கூறுகிறார், Peace of mind and courage in distress, இந்த இரண்டும் மிக மிக முக்கியமானவை. எனவே நமக்கு வெற்றி வேண்டுமா? நம்முடைய பணிகளை, நாம் செய்ய வேண்டிய காரியங்களை வழக்கம் போல செய்வதோடு இல்லாமல் அவற்றை மிகுந்த மன அமைதியுடனும், நிறைய சமயத்திலே என்ன நடக்கிறது, அந்த மன அமைதியை நாம் இழந்து விடுகின்ற போது நல்ல காரியங்கள் கூட வெற்றியாக வருவது கூட அது வெற்றியாக நமக்கு தெரிவதில்லை. துன்ப துயரங்கள் வரும்போது மன உறுதி இல்லாமல் ஐயோ எனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று நாம் புலம்ப ஆரம்பிக்கும் போது நமக்கு முன்னால் நிகழ்கின்ற கிடைக்கின்ற நன்மை நன்மையாக நமக்கு தெரிவதில்லை. எனவே நண்பர்களே, வாழ்விலே வெற்றி பெறுவதற்கு பெரிய படைகள், பெரிய முயற்சிகளை விட மன அமைதியும் துயரத்தில் மன உறுதியும் மிக அவசியம். இந்த இரண்டையும் நாம் எப்போதும் நம் கையில் வைத்திருப்போம் என்றால், நம் உள்ளத்திலே அவை குடிகொண்டிருக்கும் என்றால் வெற்றி நமது. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.